ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ்வாங்கு வாழ உங்களுக்காக அந்த இறைவனை பிரார்த்தித்து இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்துல பாதி நாட்கள் ஓடிருச்சுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பீங்க அப்படின்னு பார்த்துட்டா, நமக்கு இந்த மாசம் ரொம்ப மோசம் அப்படிதான் நீங்க யோசிப்பீங்க. கடைசி நேரத்துல கூட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எழுதி இருக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல, அதுவும் இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ள மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்திற்கு வழிவகுக்க போகுது. நல்ல மாதம் தான் பிறந்திருக்குங்க. அது எதனால அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி, அதி புத்திசாலிங்க. இக்கட்டான சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்தாலும் அதிலிருந்து டக்குன்னு வெளியில வந்துருவீங்க. அதாவது சூழ்நிலை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்ககிட்ட இயல்பாவே இருக்குங்க. இப்போ இந்த செகண்ட் என்ன யோசிப்பீங்க அப்படின்னா, கரெக்டு தான், ஆனா எவ்வளோ நான் புத்திசாலியா இருந்தாலும் வாழ்க்கையில தோத்து தானே போறேன், நான் பெருசா முன்னேறியெல்லாம் போகல, முட்டாளா இருக்கவங்க, அவங்களுக்கு பெருசா எதுவுமே தெரியாதவங்க கூட நல்லா ஏகபோக வாழ்க்கை வாழ்றாங்க. இப்படித்தான் இப்ப மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க. அது உண்மைதான், இல்லைன்னா நான் சொல்லவே இல்லை. ஆனா நீங்க அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற இடத்துல விட்டுறீங்க. எப்ப பார்த்தாலும் அசால்ட்டு தாங்க. நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். எங்க தோண்டி எங்க வரணும், எது எங்க கிடைக்கும், திட்டம் போட்டு உட்கார்ந்த இடத்துல இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிடுவீங்க. அது இவங்களுக்காக இவங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துவதே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த ஓவர் புத்திசாலிங்க நிறைய இடத்துல பல்பு வாங்குவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் நிறைய இடத்துல வாங்கியிருக்கீங்கன்னே சொல்லலாம். மிதுன ராசி எந்த இடத்துல வீக்னஸ் தெரியுமா? உங்களை ஒருத்தவங்க புகழ்ந்து பேசிட்டா அந்த இடத்துல சுத்தமா நீங்க மயங்கிடுவீங்க, எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவீங்க. இதனாலதான் நீங்க நிறைய இடத்துல தோத்து போய் பணத்தை இழந்து கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்பவும் நிக்கிறீங்க. அப்போ யோசிப்பீங்க, முன்னாடி எனக்கு தோணுச்சு இருந்தாலும் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேமா, உண்மைதானே. இப்படித்தான் உறவுக்காரங்களும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி உங்களுடைய திறமையை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கரெக்டா பயன்படுத்திக்குவாங்க. உங்களுடைய மூளையெல்லாம் ஃப்ரெஷ்ஷா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்கும். உங்களுடைய மூளை மட்டும் அப்படியே பிழிஞ்சு கசக்கி, அப்பா உன்னால மட்டும்தான்ப்பா முடியும், நீதான்ப்பா எனக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படியெல்லாம் உங்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி உங்க உடம்ப ரணகலம் படுத்தி இருப்பாங்க. உண்மைதானே? இப்படிப்பட்ட நிலையில ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் பாதி வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் எந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காம போயிருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் நல்லா இருக்க போகுதுங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அது எப்படி நல்லா இருக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. கும்ப ராசியில சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேலும் சொல்லணும்னா விருச்சக ராசியிலிருந்து சூரியனும் புதனும் சேர்க்கையினால ராஜயோகம் உருவாயிருக்குங்க. அதனால நம்மளுடைய மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம், புரியுதுங்களா? குறிப்பா சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது சஷ யோகத்தை உருவாக்கி இருக்கு. விருச்சக ராசியில சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருக்கிறதுனால புதாதிய ராஜயோகத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. புதன் பகவான் யாரு? உங்க ராசிக்கு அதிபதி. சூரிய பகவான் யாருன்னா நவகிரகங்களோட முதல்வன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வெளிச்சமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுறாங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும். என்னுடைய வாழ்க்கை இருண்டு போச்சுப்பா, என் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேன்ப்பா, எல்லாம் முடிஞ்சது, இப்படி இருக்கக்கூடிய நிலையில ரெண்டு யோகமும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது அடிப்படையா வச்சு மிதுன ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்றமான சூழல் இருக்கும். சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பண்றீங்க, வணிகம் பண்றீங்க அப்படின்னா அது தொடர்பான சவால்களை எல்லாம் சந்திப்பீங்க. ஆனா பிரச்சனை எதுவுமே இல்லாத மாதிரி சமாளிச்சு வெற்றி அடைஞ்சிருவீங்க. பொருளாதார ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதிநிலை நெருக்கடி அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுதுங்க. பண வரவு பல விதங்கள்ல உங்களுக்கு வந்து சேரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் கடுமையான போட்டியை சந்திக்க நேரிட்டாலும் உங்களுடைய அறிவினால அதை சமாளிச்சிருவீங்க. அடுத்து உத்தியோக பதவியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பணி சுமை குறையும். ரொம்ப வந்துட்டு எல்லாரும் எல்லா வேலையும் நம்ம தலையிலே கட்டுறாங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அந்த நிலை மாறுங்க. சக ஊழியர்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். முன்னாடி இந்த மிதுன ராசிக்காரங்க துரு துருன்னு இருக்கிறதுனால கூட வேலை செய்யறவங்க நம்ம கிட்ட கலகலப்பா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரியதா இருந்துச்சு இல்லையா? அந்த நிலை இப்ப இல்லைங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க முன்னேற்றம் அப்படிங்கிறது கடின உழைப்பாலும் உங்க முயற்சினாலையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல பணத்தை புத்திசாலித்தனமா செலவு பண்ணுவீங்க. காதல் உறவு அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல குறைவே கிடையாதுங்க. அதே சமயத்துல சில தேவையற்ற செலவுகளும் உங்களை தேடி வரும். அந்த செலவுகளை மட்டும் நீங்க ஒதுக்கி வைக்கணுங்க. அவசியமா அப்படிங்கிறத யோசிச்சுதான் செலவு பண்ணணும். யார்கிட்டையும் கடன் கொடுக்க கூடாது, யார்கிட்டையும் கடன் வாங்கவும் கூடாதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பாலிய நண்பர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். பழைய விஷயங்கள் எல்லாம் பேசி நீங்க சந்தோஷப்படுவீங்க. அலுவலக பணியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க வேலையில கொஞ்சம் கவனம் இருக்குங்க. இப்போதைக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு இடம் மாறுதலும் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உங்க முயற்சியும் உழைப்பும் உங்களுக்கு ஒரு உயர்வான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த செலவுகள் கட்டுக்குள்ள வரும். உங்க சேமிப்பு உயரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. உறவுக்காரர்களின் வருகையினால் மனசுக்கு மகிழ்ச்சி உண்டு. அடுத்ததா அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சில சூட்சுமங்களையும் உங்களுடைய அலுவலக பணிகளில் இருந்து நீங்க கத்துக்குவீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல பெண்மணிகளுக்கு வேலைக்கு போறவங்களுக்கா இருக்கட்டும், வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நகை நட்டுக்களை தான் நான் குறிப்பா சொல்றோம். யாருக்காவது இரவல் கொடுக்கறது அப்படிங்கிறது வேலை சுத்தமா இருக்கக்கூடாதுங்க. உங்ககிட்ட நம்மளுடைய பொருளை நம்ம பாதுகாப்பா வச்சுக்கிற மாதிரி மத்தவங்க வச்சுக்க மாட்டாங்க. உங்களுடைய இலகுன மனசுக்கு யார் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய குணம்தான் உங்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்கறது உங்களுக்கு சிக்கலை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்த மற்றவங்க கிட்ட பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி எல்லா விதத்திலையும் ஆறுதல் தரக்கூடிய விதத்துல தான் சாதகமாக தான் அந்த ரெண்டு யோகத்தினால அமைஞ்சிருக்குங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல சூரிய பகவான் விருச்சக ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் கடக ராசியில இருக்காரு, புதன் பகவான் விருச்சக ராசியில இருக்காரு, சூரிய பகவானும் கூட்டணியில இருக்காருங்க. ரிஷப ராசியில குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிர பகவான் தனுஷு ராசியில இருக்கிறார், சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிவர்த்தியில இருக்கிறார், மீன ராசியில ராகு பகவானும் கன்னி ராசியில கேது பகவானும் இருக்கிறதுனால இந்த சஞ்சரிப்புனால உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே புத்திசாலித்தனத்தால முறியடிப்பீங்க. புதன் அதிபதியா வச்சிருக்கிறதுனால சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வரவு கண்டிப்பா இருக்கும். செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்குவீங்க. வரவு கரெக்டாக தான் செலவு பண்ணணும், திட்டமிட்டு செலவு பண்ணணும், பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். அப்பதான் பணத்தட்டுப்பாடு இல்லாம பாத்துக்க முடியும். இறைவனுடைய அனுகிரகத்தினால எப்படியாவது பணம் உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதனால மனசுக்கு நிம்மதி ஏற்படுத்தும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது தொழிலுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்கும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால விவசாயத்துல இருக்கக்கூடிய அன்பர்கள் தொழில்ல அதிக அக்கறை காட்ட வேண்டும். காலம் அறிந்து பயிர் செய்ய வேண்டும். அதே மாதிரி திட்டமிட்டு தான் நீங்க விவசாயத்தை பண்ணணும். அடுத்து வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. குடும்பத்துல குதூகலம் நிலவும். புதன் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசாங்க பணியில இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற முடியும். நடக்குமா நடக்காதா இப்படி நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகள் இல்லாம நடந்து முடியும். அது சந்தோஷத்தை கொடுக்கும், மனசுக்கு மகிழ்ச்சியா கொடுக்கும், அதிக பணம் வரும். இன்னும் சொல்லணும்னா பணத்தை உங்களுடைய மன மகிழ்ச்சிக்கு செலவு பண்ணுவீங்க.
குருவை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாட்களா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்த நோய்கள் உங்களை விட்டு அகலும். ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடு பிடிக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. உறவுக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி ஆறுதல் கொடுக்கிற மாதிரி தான் உங்ககிட்ட நடந்துக்குவாங்க. அதே மாதிரி இழுபறியா இருந்து வந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத காரியத்துல மட்டும் பட்டும் படாமல் நடக்கிறது ரொம்ப நல்லதுங்க. யாராவது வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்குறாங்க, தெரியுதோ தெரியலையோ ஓரளவுக்கு மட்டும் பேசி நடந்துக்கோங்க. குறிப்பா பேசுறது மட்டும் வேண்டாம். யாருடைய விஷயத்திலும் தலையிடாமல் இருக்கணுங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல முடிவை கொடுக்கும், நன்மைகளை கொடுக்கும். அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில 4ஆம் இடத்துல அமர்வதனால வீடு மனை வாங்கி பத்திரப்பதவி செய்வீங்க. இப்ப சொல்லுங்க மிதுன ராசி அன்பர்களே, எந்த அளவுக்கு இந்த நாட்கள் எல்லாமே சாதகமா இருக்கு? அப்படியே டக்கு டக்குன்னு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கு. எங்க உட்கார்ந்துகிட்டு எப்படி எப்படி பலன்களை கொடுக்கறாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க. தெளிவா இருக்கா, சந்தோஷமா இருக்கா? இப்படித்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போதுங்களே. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறம் அதிகமா கருப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ண 5. என்ன மேடம் கருப்பு பயன்படுத்துறதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எங்க வீட்டுக்கு ஆகாது அப்படின்னா வெண்மை நிறத்தை பயன்படுத்திக்கோங்க. கருப்பை அப்படியே ஆப்போசிட் கலர் தானே வெள்ளை, அதனால அதை பயன்படுத்திக்கோங்க. கருப்பு நிறம் பயன்படுத்தினால் என்னென்ன இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு கண் திருஷ்டி. அது வந்து உங்களை விட்டு விலகி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கருப்பு நிறத்தை பயன்படுத்திக்கோங்க. அதுக்காகத்தான் நான் கலரை வந்துட்டு நம்ம சொல்கிறோம். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தோம்னா நடராஜ பெருமான். பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம ஒரு கஷ்டம்னு கோவிலுக்கு போனால் நம்மளுக்கு பிடிச்சது அங்கே டங்கு டங்குன்னு ஆடுதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த நடராஜ பெருமானை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்வதன் காரணமாக பிரச்சனைகள் இருந்து நீங்க ஒழிச்சு கட்ட முடியும். அதற்கு இவருடைய வழிபாடு பலன் கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 6, 9. அனுதினமும் வீட்டில் பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ நடராஜ பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு இவருடைய நாமத்தை 27 முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். வந்த கஷ்டங்கள் கரைந்து போகட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி போகட்டும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கட்டும். கடவுள் துணை உங்களுக்கு வரட்டும். நன்றி, வணக்கம்.